எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் புனிதர்களை பற்றி நல்ல விஷயங்களை பற்றி சிந்திப்பது நாளும் இதயத்திலிருந்து மகிழ்ச்சி தருகிறது. இன்று யாரை பற்றி சிந்திக்கப் போகிறோம் தெரியுங்களா? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்படி நாளும் நற்செயல்களை செய்ய வேண்டும் என்று, நல்லதையே செய்ய வேண்டும் என்று நமக்கெல்லாம் ஒரு மார்க்கத்தை, ஒரு பாதையை தந்த பெருமகனாருடைய இதயத்தை பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து சூரியன் மறையும் திசை வரைக்கும் இந்த பூமி பந்தை புரட்டி போட்டாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வரலாற்றில் வந்திருக்கிறாரா என்பது கேள்வியாக என் கண் முன்னால் நிற்கிறது. பெருமகனார் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்று நாற்பது நாட்கள் ஆறு மணி நேரம் உலகத்தில் வாழ்ந்தார் என்கின்ற குறிப்பு இருக்கிறது. பெருமானின் அறுபதாவது வயதில் அவரது தாடியில் பதினேழு முடிகள் இருந்தன, நரைமுடிகள் இருந்தன என்கின்ற குறிப்பு அவருடைய தோழர்களுடைய ஏடுகளிலிருந்து தெரிய வருகிறது. பெருமகனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கெல்லாம் ஒரு பாடம். அல் குர்ஆன் சொல்கிறது, பெருமகனாருடைய சுன்னத் சொல்கிறது என்று இரண்டையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பெருமகனாருடைய வாழ்க்கையிலிருந்து அரிய நிகழ்ச்சிகளையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். யாருடைய இறைவன் இச்சையினால், இறைவன் நாடினால் நடக்கும், இறைவன் நாடாவிட்டால் நடக்காது. இதை பற்றி இன்று பல விஷயங்களை பன்னூல் ஆசிரியர் ஆ கா ஆ ஜுபையர் சையதி எம்ஏ அவர்களிடத்திலே பகிர்ந்தேன். இதில் உள்ள பிழைகள், அரபு மொழி சொற்கள் ஏதேனும் கலந்திருந்தால் வந்திருந்தால் பிழைகள் ஏற்பட்டால் மார்க்க அறிஞர்கள் மன்னிப்பார்கள் என்று நான் நினைத்து இந்த பதிவை தருகிறேன். இதயம் கவர்ந்த இஸ்லாம், மண்ணுக்கேற்ற மார்க்கம், நாயகம் எங்கள் தாயகம் என்கின்ற நூல்களையெல்லாம் வாசித்து அல் குரானையும் அல்கதேசியும் நாளும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். இறைவன் ஒருவன் தான் என்கின்றத மாற்று கருத்தே இல்லை. அப்போ இறைவன் ஒருவன் என்கின்ற நாதத்தை அடிப்படையாக வைத்து எழுந்த இஸ்லாத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்கிற பொழுது அது இதயம் கவர்ந்ததாக இருக்கிறது. இறைவன் மனிதர்களை வெவ்வேறு நிறங்களில் படைத்திருக்கிறான், உருவ அமைப்புகளில் வேறுபடுத்தி காட்டியிருக்கிறான், மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் இறைவன் குருதியினுடைய நிறத்தை செந்நிறமாகத்தானே படைத்திருக்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? இறைவனுடைய எண்ணம் வண்ணம் எப்படி இருக்கிறது என்று நாம் புரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் உம்மத் படிக்காதவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அரேபியத்தில் அவர் பிறந்த அந்த நகரத்திலே எத்தனையோ பேர் கல்வியில் கேள்விகளில் சிறந்து விளங்கியவர்களாக இருந்தாலும் கூட இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்? அவர்தான் படிக்காத பாலைவனம் பல்கலைக்கழகம். நபிகள் பெருமகனார் அவர்கள் படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகம். அதை இறைவன் உலகுக்கு அறிவித்தான். மார்க்கம் ஏதோ சொல்லிவிட்டது, பெருமகனார் ஏதோ சொல்லிவிட்டு போனார் என்பதல்ல, எதை சொன்னாரோ அதை போல நடந்து காட்டினார் என்பது தானே மாநபியினுடைய மாசற்ற இதயம். பார்க்கலாமா? நற்செயல்களில் அல்லாவுக்கு பிரியமானது எது என்று ஒரு தோழர் கேட்கிற பொழுது தொழுகைகளை அதற்குரிய நேரத்தில் தொழுவது. அமல்களில் சிறந்த அமல் எது என்று கேட்கிற பொழுது தொழுகைகளை அதற்குரிய நேரத்தில் தொழுவது என்று பெருமகனார் அவர்கள் சொல்கிறார்கள். ஐந்து வேளை தொழுகை இருக்கிறதே, அதை குறித்து தோழர் ஒருவர் பெருமகனாரிடத்திலே வினவுகிறார். ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது, ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அதில் ஐந்து வேளை ஒருவர் குளித்தால் அழுக்குகள் அவர் உடம்பில் படுமா, தேங்கி நிற்குமா என்று பெருமகனார் கேளு கேட்கிறார். அதுபோல ஐந்து வேளை தொழுகை மிக முக்கியமானது. தொழுகை செய்தால் என்ன கிடைக்கும்? பெருமகனார் நவில்கிறார், ஒரு பிரகாசமும் இறைவனிடம் ஒரு ஆதாரமும் மறுமை நாளில் வெற்றியும் கிடைக்கும். இது செய்யவில்லை என்றால், தவறிவிட்டோம் என்றால் இறைவனுடைய எதிரிகளாக பாவிகளாக இருக்கக்கூடிய ஃபிர் அவன், காரூன், ஹாமான் போன்ற மூவருடன் மறுமை நாளின் பொழுது நாம் எழுப்பப்படுவோம். பெருமகனார் இடத்திலே ஒருவர் வருகிறார். தன்னிடத்திலே தானம் செய்ய ஒன்றுமே இல்லை என்று கண்ணீர் விடுகிறார். பெருமகனார் அவர்கள் சொல்கிறார், தோழர்களே, உங்களிடத்தில் தானம் செய்வதற்கு எது இல்லை என்றால் கவலையடையாதீர்கள். இறைவனை தஸ்பீக் தியானம் செய்வதும் ஒரு வகையான தர்மமே. நற்செயல்களை பிறரை செய்ய தூண்டுவதும் தர்மமே. தீய செயல்களில் செய்யாமல் அவர்களை விளக்குவதும் தர்மமே என்று பெருமகனார் அவர்கள் சொல்கிறார். நாம் மரணித்த பின்பு பய நாம் மரணித்த பின்பு நமக்கு பயன் தரத்தக்க செயல்கள் என்ன தெரியுங்களா? தாம் கற்று பிறருக்கும் கல்வியை போதிப்பது, நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளை வளர்ப்பது, குரு இது மாதிரி அல் குரான் இது மாதிரி புத்தகங்களை பிறர் படிக்க ஓத வாங்கி வைப்பது, ஆறு குளங்கள் கட்டுவது, பிரயாணிகள் தங்க விடுதிகள் கட்டுவது என்று சொல்கிறார். ஜிகாத் நிதிக்காக எல்லோரும் தங்களால் ஆன இயன்ற நிதியை கொடுக்கிற பொழுது பெருமகனார் அவரிடத்திலே ஒருவர் கை நிறைய பெருச்சம்பளத்தை நீட்டுகிறார். அப்பொழுது பெருமகனார் அவர்கள் சொல்கிறார், இங்கே குவிக்க வைக்க குவித்து வைக்கப்பட்டுள்ள மிக உயர்ந்த நிதிகளிலே மிகவும் உயர்ந்த நிதி இவர் தந்த நிதி. ஏனென்றால் இவர் தன்னுடைய கரங்களால் உழைத்து கொண்டாந்து இதை கொடுத்திருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, அவர் உழைத்து இதயத்திலிருந்து கண்ணீர் வடித்து பெருமகனாருடைய வாதங்களில் சமர்ப்பித்தாரே, அதைத்தான் பெருமகனார் அங்கே குறிப்பிடுகிறார். இறைவன் எதை பார்க்கிறான்? எண்ணத்தையும் இதயத்தையும் பார்க்கிறான். நாம் அடிகிற அணிகிற உடையின் வண்ணத்தையோ வாழ்கிற வீட்டையோ கார் பங்களாவையோ இறைவன் ஒருபொழுதும் பார்ப்பதே இல்லை. நாட்டுப்புற அரபி ஒருவர் பெருமகனாரிடத்திலே வருகிறார். அவருடைய கைகளெல்லாம் தடித்து காப்பு காய்த்திருக்கிறது. பெருமகனார் அவரை பார்க்கிறார். உங்கள் கைகள் ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்கிற பொழுது அந்த நாட்டுப்புற அரபி சொல்கிறார், நான் நாளும் உழைத்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து உழைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்கிற பொழுது பெருமகனாருடைய அந்த திருக்கரங்கள் நாட்டுப்புற அரபியனுடைய கரங்களை பற்றி நாயகம் அவர்கள் தன்னுடைய கண்களையே ஒட்டிக்கொள்கிறார். காரணம் என்ன தெரியுங்களா? பெருமகனார் அவர்கள் நவில்கிறார், உழைத்து உரமேறிய கரங்களே எனக்கு பிடித்தமானவை என்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுது? உழைத்து நாம் வாழ வேண்டும். உஹத் யுத்தத்திலே பெருமகனார் அவருடைய திருமேனியிலிருந்து ரத்தம் வடிகிறது. சகவாக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், பெருமகனாரே இவர்களை சபியுங்கள் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், என்ன தெரியுங்களா சொல்கிறார்? இறைவன் என்னை சபிப்பதற்கு இங்கே கொண்டு வரவில்லை என்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார். வரலாற்றினுடைய பக்கத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு. நபிகள் பெருமகனார் அவர்கள் ஒரு வீதி வழியே நடந்து செல்கிறார். அப்பொழுது மேல் மாடியிலிருந்து ஒரு வயதான கிழவி அவர்கள் தினந்தோறும் நாயக திருமேனியின் மீது குப்பையை கொட்டுகிறாள். இது தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டு இருக்கிற பொழுது நபிகள் பெருமானார் அவர்கள் தொடர் ஒரு நாள் போறாங்க, அந்த கிழவி குப்பையை கொட்டவில்லை. அங்கு அங்கு இருப்பவர்களிடத்தில் கேட்குறாங்க, கிழவிக்கு உடல்நிலை சரியில்லை சரியில்லை என்று சொல்லுகிற பொழுது நபிகள் பெருமானார் அவர்கள் உள்ளே சென்று அந்த கிழவியை விசாரிக்கிறாங்க. என்னாச்சுமா ஏது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. கிழவியனுடைய கண்களில் அருவி மாறி கண்ணீர் பெருகுகிறது. நாயகத்தினுடைய கரங்களை பற்றி கொள்கிறார். நாயகமே, உங்கள் திருமேனியைவா நான் அழுக்காக்கினேன் என்று அரண்டு புரளுகிறார். பின்னர் இஸ்லாத்தை தழுவுகிறார். இதை நீங்கள் நாகூர் ஹனிபா, இசைமுரசு நாகூர் ஹனிபாவினுடைய குரல்களில் நீங்கள் கேட்கலாம். அதிகாலை சுபக் வேளையிலே என்ற அந்த பாடலை நீங்கள் கேட்டால் கண்ணீர் காட்டாறு போல பெருகும். நபி பட்டம் பெறுவதற்கு முன்னால் கஃபா ஆலயம் புதுப்பிக்கப்படுகிறது. அப்போது அங்கே பழைய கட்டடத்தில் ஹஜ்ருல் அஸ்வத்னு ஒரு கல் இருக்குது. அதை உரிய இடத்தில் வைக்கணும். அதை யார் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நபி தோழர்களிடத்திலே ஒரு போட்டி நிலவுகிறது. சரி, நாளை அதிகாலையிலே யார் முதலில் நுழைகிறார்களோ அவர்களே இந்த கல்லை அங்கே அமர்த்தலாம் என்று சொல்கிற பொழுது முதலில் வந்தவர் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் உடனே அந்த கல்லை தானே எடுத்து வைத்தாரா? இல்லை. ஒரு போர்வையை கொண்டு வர சொல்லி அதில் அந்த கல்லை வைத்து எல்லா முனைகளிலும் அந்த ஓரத்திலையும் தோழர்களை பிடிக்க சொல்லி கொண்டு வர சொல்லி அந்த இடத்துல வைக்கார். அப்போ ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பது தானே இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் பெருமகனார் அவர்கள் ஒரு வீதி வழியே போகிறார். ஒட்டகம் கட்டப்பட்டிருக்கிறது. போயிட்டு திரும்பி வருகிறார். கட்டப்பட்ட ஒட்டகத்திற்கு தீனியோ உணவோ எதுவுமே கொடுக்கல. ஒட்டகம் அப்படியே நிற்கிறது. அந்த முதலாளி இடத்துல கேட்கிறார், இந்த ஒட்டகத்துக்கு ஏதாவது நீர் கொடுத்தியா, தண்ணி கொடுத்தீங்களான்னு. அவர் இல்லை என்றார். பிறகு சொல்கிறார், மறுமை நாளின் பொழுது இந்த ஒட்டகம் உன் மீது வழக்கு தொடரும் என்று சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தங்க? பிற அதாவது வாய் பேச அந்த விலங்குகளை கூட நாம் எப்படி கவனிக்க வேண்டும் என்பது பெருமகனாருடைய வாழ் வாழ்விலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. நான் எல்லா பாவங்களையும் விட்டுவிட நினைக்கிறேன், எனக்கு எளிதாக ஏதாவது ஒன்று சொல்லுங்க, ஏதாவது ஒன்று விடணும் அப்படின்னு கேட்கிற பொழுது பொய் பேச வேண்டாம், பொய் பேசாமல் இருந்தாவே மற்றவைகளெல்லாம் தானாகவே நம்மை விட்டு விலகிவிடும் என்று பெருமகனார் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருத்தர் கேட்கிறாரு பெருமகனார் இடத்துல, பெருமகனாரே, எல்லா இல்லங்களுக்கும் செல்கிறீர்களே, என் ஏன் என்னுடைய இல்லத்திற்கு வரமாட்டீர்கள் என்று கேட்கிற பொழுது, உன் வீட்டில் நாய் வளர்த்துகிறீர்கள், நாய் எங்கே வளர்கிறதோ அந்த வீட்டில் ரகமத்துடைய மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஞானியை விட அறிவாளி உயர்ந்தவரா என்றால் நபிகள் பெருமகனார் அவர்கள் யார் தாம் கற்ற கல்வியை பிறருக்கு சொல்லித் தருகிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்று சொல்கிறார். அன்னை ஹப்சாவே அவர்கள் ஒரு இரவில் அந்த படுக்கையை விரித்து வைக்கிறாங்க. படுக்கை என்பது சாக்கால் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த சாக்கை நான்காக மடித்து வைத்து விடுறாங்க. நபிகள் பெருமகனார் அவர்கள் வந்து தூக்கத்திற்காக அதிலே சாய்ந்து படுக்கிற பொழுது மிருதுவாக இருக்கிறது. கேட்குறாங்க, ஏன் என்று இவ்வளவு படுக்கை மிருதுகா மிருதுவாக இருக்கிறது என்று கேட்கிற பொழுது, ஒரு சாக்கை நான்காக மடித்து வைத்தேன் என்று அன்னை ஹப்சாவை சொல்கிறா சொல்கிறாங்க. அப்படி அவங்க சொல்கிற பொழுது பெருமகனார் அவங்க சொல்கிறாங்க, இப்படி இருப்பது இரவில் எழுந்து வணங்குவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொல்கிற பொழுது நமது கண்களில் கண்ணீர் வருகிறது. ஒரு பயணத்தின் பொழுது தோழர்கள் எல்லாம் சமையல் செய்யணும் அப்படின்னு முடிவு செய்கிற பொழுது ஆளாளுக்கு ஒரு வேலையை செய்கிறாங்க. பெருமகனார் அவர்கள் விறகு வெட்ட கிளம்பி விடுகிறார். அப்பொழுது எல்லாம் கேட்குறாங்க, நீங்களும் போய் விறகு வெட்டணுமா என்றால் பெருமகனார் அவர்கள் தன்னுடைய அதிமதுர இதழ்களிலிருந்து இந்த வார்த்தையை சொல்கிறார்.
உங்களை விட உயர்ந்தவனாக இருக்க நான் விரும்பவில்லை. பிறரை விட தன்னை பெருமையாக நினைப்பவனை இறைவன் ஒருபொழுதும் விரும்புவதில்லை என்பதுதானே நபிகள் பெருமகனார் அவர்கள் நமக்கு கொடுத்து விட்டு போன பொக்கிஷம். பெருமகனார் அவர்கள் சொல்கிறாங்க, முஸ்லீம்களில் சிறந்த முஸ்லீம்கள் யார் தெரியும்னு சொல்றாங்க. ஒருவர் தனது நாவாலோ செயல்களாலோ கைகளாலோ பிறருக்கு தீங்கிழைக்க கூடாது. சலாம் சொல்லணும் மற்றவர்களுக்கு, பசித்தவருக்கு உணவு தரணும் என்று சொல்கிறார். ஒரு ஒரு தடவை நபிகள் பெருமகனார் அவர்கள் நின்று கொண்டே தொழுகிறார். இரண்டு கால்களும் வீங்கி விடுகிறது. அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்கிறாங்க, பெருமகனாரே, முன்பின் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டன, நீங்களும் இப்படி தொழ வேண்டுமா என்று கேட்கிற பொழுது பெருமகனார் அவர்கள் சொல்கிறார், நான் இறைவனுக்கு நன்றி கடன் செலுத்த நல்லடியானாக இருக்க வேண்டாமா? நான் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் நல்லடியானாக இருக்க வேண்டாமா என்றால் தொழுகையினுடைய மாண்பை, தொழுகையினுடைய ஏற்றத்தை பெருமகனார் அவர்கள் எப்படி செயல்படுத்தி காட்டினார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவை உணவுப் பொருள்கள் வைத்திருக்கிற கடை வழியே செல்கிறார். அந்த உணவுப் பொருள்கள் கைவிட்டு பார்க்குறாங்க, நனைந்திருக்கிறது. உடனே அந்த முத முதலாளியை கூப்பிட்டு சொல்கிறார், ஏன் இப்படி நனைந்திருக்க, மழை பெஞ்சிருச்சுங்க, நனைஞ்சிருச்சுங்கிறாரு. அதை வாங்குபவர்கள் வாடிக்கையாளர்களுடைய கண்களில் படுமாறு வைத்து வியாபாரம் செய்யலாமே என்று சொல்கிறார். அப்ப செய்யற வியாபாரத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பது நாயகம் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடகம் பாடம். அல்லாவுக்கு அடிபணிய வேண்டும், இறைவன் ஒருவனே. ஒருத்தர் கேட்கிறார், அல்லாஹ் நேசிக்கிற மாதிரி அவனது அடியார்கள் நேசிக்கிற மாதிரி நான் வாழ வேண்டுமென்றால் என்ன செய்யணுங்கிறார். உலகப் பொருள்கள் மீது ஆசையை விலக்கிவிட்டால் அல்லாஹ் நம்மை நேசிப்பான். பிறரிடம் இருந்து எதிர்பார்ப்பதை நாம் விலக்கிவிட்டால் அல்லாவினுடைய அடியார்கள் நம்மை நேசிப்பார்கள் என்று நபிகள் பெருமகனார் அவர்கள் நமக்கு சொல்கிறார். இப்படி பல்வேறு விஷயங்கள் நபிகள் பெருமகனாருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அஸ்லாம் அலைக்கும் என்று சொன்னால் பத்து நன்மைகள், அஸ்லாம் அலைக்கும் வர் வர்ஹமத்துல்லாஹி என்று சொன்னால் இருபது நன்மைகள், அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வா பர்ஹாத்துகு என்று சொன்னால் முப்பது நன்மைகள், இன்னும் நாற்பது ஐம்பதுக்கெல்லாம் இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நபிகள் பெருமகனாருடைய வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் கூட என்னுடைய இதயத்தை கசக்கி பிழிந்த ஒரு சம்பவத்தை உங்களிடத்திலே பகிர்கிறேன். பத்ரு போரில் பத்ரு எல்லையை தாண்டி ஒரு அடிகூட நபிகள் நாயகத்தினுடைய படைகள் செய்ய செல்லவே இல்லை. நாடு பிடிக்கிற நோக்கம் அவர்களுக்கு இருந்திருந்தால் அரை நிமிட நேரத்திலே அந்த நகரம் முழுவதும் நபிகள் நாயகத்தினுடைய காலடியில் வந்து விழுந்திருக்கும். பழி வாங்குகிற நோக்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு துணிந்தார்களா என்றால் அதுவும் இல்லை. மக்காவில் வெற்றி வீரராக அவர்கள் நுழைந்த பொழுது நாயக திருமேனியை கல்லால் அடித்தார்கள். கொலை செய்ய திட்டம் தீட்டியவர்கள், நாடு விட்டு நாடு போக காரணமாக இருந்தவர்கள், அவரின் தோழர்களை சுடுமணலில் கிடத்தியவர்கள், தூக்கில் தொங்கவிட்டவர்கள் எல்லோரும் நின்றார்கள். அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருணையோடு பொது மன்னிப்பைத்தானே வழங்கினார்கள் என்று வரலாறு பதிந்து வைத்திருக்கிறதை நாம் வாசித்து பார்க்க வேண்டும். மக்காவை நீங்கி அவர்கள் மதீனா புறப்பட்ட பொழுது ஒரே ஒரு முறை கஃபா என்கின்ற இறைவனின் திருத்தலத்தில் தொழுது கொள்கிறேன் என்று அதனுடைய பொறுப்பாளர் உஸ்மான் பின் தல்கா என்பவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அவரோ மறுத்து விடுகிறார். மறுத்து விடுகிறது மாத்திரமல்ல, மா நபியினுடைய மனதை புண்படுத்துகிறார். வெளியிலிருந்து இறைவனிடம் கையேந்தி விட்டு நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்படுகிறார். அப்பொழுது புறப்படுகிற பொழுது ஒன்றை நவில்கிறார். உஸ்மான் பின் துல்கா உஸ்மான் பின் தல்காவை பார்த்து, நீர் நிற்கிற இடத்தில் நான் நிற்பேன், நான் நிற்கிற இடத்தில் நீங்கள் ஒரு நாள் நிற்பீர்கள் என்று சொல்கிறார். ஆண்டுகள் பல கழிகிறது. வெற்றி வீரராக மக்கமா நகருக்குள் அவர்கள் நுழைந்த பொழுது உஸ்மான் பின் தல்கா நடுங்கிய வண்ணம் நின்றிருந்தார். அந்த இறை இல்லத்தை தனது கரங்களால் சுத்தப்படுத்திவிட்டு நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே தொழுகை நடத்தினார். பிறகு வெளியில் வந்து உஸ்மான் பின் தல்காவை அழைத்தார். அவரோ சிறைச்சேதமோ சிறை தண்டனையோ என்னமோ நடக்குன்னு சொல்லி பயந்துகிட்டே வரார். ஆனால் நாயகர் திருமேனி அவர்கள் அந்த பள்ளிவாசலின் சாவிகளை உஸ்மான் பின் தல்காவிடம் தந்ததோடு மாத்திரமல்லாமல், எவர் இந்த சாவிகளை எவரிடமிருந்தோ இவர் சந்ததியாரிடமிருந்தோ கைப்பற்ற முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு மாறு செய்தவர்கள் என்று அறிவிக்கிறார்கள் என்றால் நபிகள் நாயகத்தினுடைய இதயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா என்பதுதானே எங்க கேள்வி. அதன் விளைவாக இன்று கூட அரேபிய மன்னர்கள் ஆனாலும் உஸ்மான் பின் தல்காவினுடைய குடும்பத்தவர்களை எதிர்பார்த்து தொழுகைக்காக நிற்கிறார்களே தவிர நபிகளின் கட்டளையை எந்த மன்னரும் இதுவரை மீறினதாக சரித்திரமே இல்லை. மன்னிப்பின் மறுவடிமகமாக நமது மாநபி வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்தது மாத்திரமல்ல, அவருடைய செயல்களெல்லாம் நமக்கு பாடமாக இருக்கிறது. அவர் இப்படி இருக்கிற நபிகள் நாயகம் இறைவனின் கட்டளையால், அவருடைய இறைவனின் கட்டளையால் அவர்கள் காட்டிய மார்க்கம் எப்படி வன்முறையாக இருக்கும் என்பதை வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்கள் இதயம் கவர்ந்த இஸ்லாம் பக்கம் அந்த அப்படிங்கிற புத்தகத்தில் பக்கம் தொண்ணூத்தாறிலே காட்டுகிறார். தொழ மருத்துவர்களுக்கு கூட இங்கே தொழ அனுமதி இல்லை என்று சொல்லி தகாத வார்த்தைகளால் நாயகத்தினுடைய மேனியையும் மனதையும் புண்படுத்துகிறார் உஸ்மான். ஆனால் அதையெல்லாம் இதயத்திலா வைத்திருந்தார்? இல்லவே இல்லை. குப்பை கொட்டியவருக்கும் தன்னுடைய இதயத்தில் இடம் தந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய மனதை புண்படுத்தியவரையும் மன்னிப்பு வழங்கி அவருடைய குணத்தையும் மனத்தையும் மாற்றி மார்க்க வழியிலே ஈர்த்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே வரலாற்றினுடைய பக்கங்களில் எந்த பக்கத்தை பார்த்தாலும் சரி, பூமியினுடைய ஒரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கத்தை புரட்டி பார்த்தாலும் சரி, சூரியனுடைய உதிக்கிற இடத்திலிருந்து சூரியன் மறையும் வரை இந்த பூமி பந்தை சுருட்டி பார்த்தாலும் சரி, இவர் போல ஒரு மாமனிதர் உலகத்தில் உண்டா என்பது தானே கேள்வி. எனவே மார்க்கத்தின் வழியில் நடப்போம். அல் குர்ஆனை இறைவன் அருளியிருக்கிறான். ஆறாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி ஆறு வசனங்கள் உம்மி நபி மூலியமாக வழங்கியிருக்கிறான். படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகமான நபிகள் பெருமகனாரை நாளும் நாம் நினைத்து ஏக இறைவனை தொழுதால், நாயகம் காட்டிய வழியில் நடந்தால் ஜன்னத்துல் பிர்தௌஸ் நமக்காக கண்டிப்பாக கிடைக்கும். மறுமை நாளின் பொழுது நமக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்பார் என்று சொல்லி இன்றைய பதிவை ஏக இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.